கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவி வந்தது இதன் காரணமாக கடந்த சில நாட்களாக ஒரு சில இடங்களில் அதிக வெப்பநிலை நிலை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து பதிவாகி வந்தது தற்போது வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள சாதகமான சூழ்நிலை காரணமாக நாளை ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது குறிப்பாக ஏப்ரல் மூன்றாம் தேதி அன்று நீலகிரி ஈரோடு கோவை தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் ஏப்ரல் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் நீலகிரி முதல் விருதுநகர் கரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் சேலம் நாமக்கல் கரூர் திருச்சி மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது இந்த மழை பொழிவுகளின் காரணமாக அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு அதிகபட்சம் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை குறைவதற்கான வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதிகளில் ஒரு சில தொகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்